ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு பரமபதத்தில் ஊற்றம் உண்டானால் மற்ற ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கெல்லாம் ஹிதத்தை, நன்மை பயப்பதை பேண வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பால் நாம் எப்போதும் பரஸ்பரம் ஹிதைஷிகளாக, நன்மையை விரும்புமவராக இருக்க வேணும். ஊற்றமுண்டானால் என்பதன் கருத்து தெளிவாக தெரியவில்லை. இங்கு சம்ஸ்கிருத மூலத்தை இப்படியும் விளக்க இடமுள்ளது. கூவிக் கொள்ளுங்காலும் குறுகாதோ என்ற ஆர்த்தி ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு உண்டானால் அதனால் அவன் உயர்த்தி கண்டுகந்து நன்மை செய்ய வேணும், பூசிக்க வேண்டும். அதனால் என்ன லாபம் பெறவிருப்பினும் தர்ம விருத்தமான சாஸ்திர விருத்தமான காரியத்தை அறிவுள்ளவன் செய்ய மாட்டான், செய்யக்கூடாது என்பது கருத்து. கீதை 16:23. ஆசையால் தூண்டப்பட்டு சாஸ்திரத்தின் ஆணையை மீறி செயல்புரிபவன் இம்மையிலோ மறுமையிலோ நன்மை அடைவதில்லை என்பதை நினைவு கூறுகிறது. சாஸ்திரம் என்பது பகவதாக்ஞை. ஸ்ருதி ஸ்மிருதிர்மமைவாக்ஞா அக்ஞா சேதி மமத்ரோஹீன வைஷ்ணவா என்ற பகவத் வாக்கியத்தை நினைக்கவும். ஸ்ருதி வேதம், ஸ்மிருதி வேதார்த்தத்தை மனதில் கொண்டு சொல்லப்பட்ட சாஸ்திர வச்சனங்கள். இவை பகவானுடைய கட்டளைகள். இவற்றை மீறுபவன் பகவானுக்கு துரோகம் இழைத்தவனாகிறான்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.